விவசாய உரம் 5000 ரூபாவுக்கு வழங்கப்படும். இந்த மேடையில் உள்ளவர்கள் சாராயக்கடை அனுமதி பெற்றவர்களும் இல்லை, சஜித் தெரிவிப்பு. சிலர் பார் பொமிட்டுகளை பெற்று கோடிக்கு விற்று சஜித்தை தோற்கடிக்க ரணிலுக்கு உதவுகின்றனர், ரிசார்ட் பதியுதீன். தான் ஆட்சியமைத்தால் அதானியின் காற்றாலை திட்டம் ரத்து செய்யப்படும், எச்சரிக்கை விடுத்துள்ள அனுரகுமார திசாநாயக்க. புதிய ஜனாதிபதியுடன் நெருக்கமாக தயாராகும் அமெரிக்கா. நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை, மஹிந்த ராஜபக்ச. இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளை தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு. தமிழரசு கட்சி செய்த மாபெரும் தவறு, ஸ்ரீதரன் ஆதங்கம். விவசாய உரம் 5000 ரூபாவுக்கு வழங்கப்படும் எனவும் இந்த மேடையில் உள்ளவர்கள் சாராயக்கடை அனுமதி பெற்றவர்கள் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தின் 3 உள்ளூராட்சி மன்றங்களும் 4 பிரதேச செயலகங்களும் உள்ளன. இங்குள்ள அனைவரும் இணைந்து வாக்களித்தால் பொருளாதாரத்தில் முன்னேற்றலாம். அதற்காக நீங்களும் முன்வர வேண்டும். கிளிநொச்சிக்கு நல்ல செய்தியை இன்று நான் தருகிறேன். அதை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு செல்லுங்கள். 4 பிரதேச செயலக பிரிவுகளில் வாழும் மக்களின் நலன் மற்றும் வகையில் 104 பாடசாலைகளும் ஸ்மார்ட் பாடசாலைகளாக மாற்றவுள்ளோம். அத்துடன் சகல வைத்தியசாலைகளையும் ஸ்மார்ட் வைத்தியசாலைகளாக மாற்றவுள்ளோம். புதிய தொழில்நுட்ப கல்வியறை மாணவர்களுக்கு எடுத்து செல்லவுள்ளோம். ஸ்மார்ட் வைத்தியசாலைகள் ஊடாக அனைத்து மக்களுக்கும் நல்ல சுகாதார சேவையை முன்னெடுக்க உள்ளோம். நான் கடந்த காலத்தில் அதிக வீடுகளை கட்டும் பொறுப்பினை எடுத்தேன். அதனை முன்னெடுத்தேன். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நான் தோற்றமையினால் கோட்டபாயாவின் காலத்தில் அந்த திட்டம் நிறுத்தப்பட்டது. ரணிலின் காலத்திலும் அந்த திட்டம் முன்னெடுக்கப்படவில்லை. தேர்தல் வெற்றியின் பின்னர் அனைத்து பிரதேசங்களிலும் வீடுகள் இலவசமாக முன்னெடுக்க உள்ளேன். நிறுத்தி வைக்கப்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்படும். இவற்றை பிரதானமாக செய்து முடிப்பதே எனது நோக்காகும். விவசாயிகளுக்கு 5000 ரூபாவுக்கு உரம் வழங்கப்படும். மீனவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் மானிய உதவிகள் வழங்கப்படும். QR முறை மூலம் முச்சக்கர வண்டி உரிமையாளர்களுக்கும் மானிய உதவி வழங்கப்படும். இது வடக்குக்கு மாத்திரமல்ல, நாடு முழுவதும் முன்னெடுக்கப்படும். தகவல் தொழில்நுட்பத்தையும் ஆங்கில மொழி புலமையையும் இளைஞர் அபிவிருத்தி நிறுவனங்கள் மூலம் 4 பிரதேச செயலகத்திலும் சர்வதேச தரம் வாய்ந்த நிறுவனம் நிறுவப்படும். கைத்தொழில் உற்பத்தி நிலையங்கள் 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் நிறுவப்படும். இதன் மூலம் 1 மில்லியன் தொழில் முனைவோர் இந்த திட்டத்துக்கு இங்கிருந்து உருவாக்கப்படுவார்கள். கன்னிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ள 6400 குடும்பத்துக்கு 2028உடன் வேலை முடிகிறது. வேலை வாய்ப்புகளை இழக்கும் அவர்கள் எனது பொறுப்பு என இங்கு நான் கூறிக்கொள்கிறேன். வறுமையில் உள்ள குடும்பங்களுக்கு 24 மாதங்களுக்கு 20,000 ரூபாய் வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை தருகிறேன்.
வடக்கு கிழக்கில் அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படவில்லை. அவ்வாறு குறித்த மாகாணங்களை உள்ளடக்கி சர்வதேச நன்கொடையாளர் மாநாடு முன்னெடுக்கப்படும். இதன் மூலம் வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, நாடு முழுவதும் அபிவிருத்தி முன்னெடுக்கப்படும். கிளிநொச்சி மக்களின் எதிர்காலம் எனது பொறுப்பு என கூறுகிறேன். இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகிறேன். இங்கு இந்த மேடையில் உள்ள யாரும் சாராய கடை பார் பெர்மிட் எடுக்கவில்லை, லஞ்ச ஊழலில் தொடர்பு பட்டவர்களும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். சிலர் பார் பெர்மிட்டுகளை பெற்று கோடிக்கு விற்று சைத்தை தோற்கடிக்க ரணிலுக்கு உதவுகின்றனர் என முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டை குட்டி சோறாக்கியவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இந்த நாட்டிலே கொள்ளையடித்தவர்கள், எமது சொத்துக்களை அபகரித்தவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இன்று கோட்டா வீட்டுக்கு சென்றதனால் இன்று ரணிலோடு சுற்றி கொண்டு தன்னை பாதுகாப்பதற்காக, தாங்கள் செய்த களவுகளை பாதுகாப்பதற்காக, தாங்கள் செய்த அநியாயத்தை எதிர்காலத்திலே மறைக்க வேண்டும் என்பதற்காக சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வந்தால் அவர்களிடம் இருக்கின்ற சொத்துக்களை, அவர்கள் களவெடுத்த சொத்துக்களை, அவர்கள் சூறையாடிய சொத்துக்களை இவர் பறிமுதல் செய்வார் என்பதற்காக, அவர்களை சிறையிலே அடைப்பார் என்பதற்காக இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு சேர்ந்து திரிகிறார்கள். எனவே ஏமாந்து விடாதீர்கள். ரணில் விக்ரமசிங்கவால் வெல்ல முடியாது. முதலாவது இடத்திலே சஜித் பிரேமதாசாவும் இரண்டாவது இடத்திலே அனுர குமாரவும் தான் இருக்கிறார்கள். மூன்றாவது இடத்திலே தான் ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார். மூன்றாவது இடத்திலே இருக்கிறவரால் முதலாவது இடத்துக்கு வர முடியுமா என்று நான் கேட்கின்றேன். ஆக குறைந்த வாக்கோடு இருக்கின்ற மூன்றாவது இடத்திலே இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நாலாவது இடத்திலே இருக்கின்ற நாமல் ராஜபக்சவுக்கும் இடையிலே தான் போட்டி இருக்கிறது. யார் 3 4 என்று இங்கு போட்டி இருக்கிறது. முதலாவது இடத்தில் இருக்கின்ற சஜித் பிரேமதாசாவோடு அனுர போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே நாம் இந்த வாக்குகளை வேறு யாருக்காவது அளிப்போமாக இருந்தால், அதுக்குள்ள ஒரு புது புது கதை ஒன்று வந்திருக்கிறது. அரியநேந்திரன் நம்ம கூட்டாளி மட்டக்களப்புல போனவரை பாராளுமன்ற தேர்தலில் கேட்டவரால வெல்ல முடியாம போச்சு பாராளுமன்ற தேர்தலில். அவரை கொண்டு வந்து போட்டு இந்த வாக்களை சஜித் பிரேமதாசாவை தோற்கடிப்பதற்காக ரணில் விக்ரமசிங்கவுடைய ஏஜென்ட்கள் தான் அவரின் பின்னால் இன்று வலம் வருகிறார்கள். அவர்களுக்கு தெரியும் ரணிலுக்கு நேரடியாக வாக்களிக்க முடியாது. 6 முறை ஜனாதிபதியாக இருந்தவர், 6 முறை இந்த நாட்டிலே பிரதமராக இருந்தவர், ஒரு முறை ஜனாதிபதியாக இருந்தவர். எனவே தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு எதையும் அவரால் சாதிக்க முடியவில்லை. எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்கை நேரடியாக அளிக்க முடியாது என்பதனால் சஜித் பிரேமதாசாவை தோற்கடிப்பதற்கான சதி, எல்லா சதிகளும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எனவே அனுரவுக்கு வாக்களிப்பதும் ஒன்றுதான், ரணிலுக்கு வாக்களிப்பதும் ஒன்றுதான், அதே போல நண்பர் அரியநேந்திரனுக்கு வாக்களிப்பதும் ஒன்றுதான்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனது அரசாங்கம் தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் இலங்கையில் இந்திய கூட்டு நிறுவனமான அதானியின் 450 மெகாவாட் காற்றாலை மின் திட்டம் ரத்து செய்யப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஒப்பந்தம் ஊழல் நிறைந்தது என்றும் இலங்கையின் நலன்களுக்கு எதிரானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அதானி நிறுவனத்திலிருந்து அலகு ஒன்றுக்கு $0.0826 என்ற விகிதத்தில் எரிசக்தியை வாங்குகின்ற அதே சமயம் இலங்கை நிறுவனம் ஒன்று $0.0488க்கு எரிசக்தியை வழங்குகின்றது என திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரியில் இலங்கையின் முதலீட்டு சபை அதானி கிரீன் எனர்ஜியின் 442 மில்லியன் டாலர் காற்றாலை மின் திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி வட இலங்கையின் மன்னார் மற்றும் பூநகரியில் ஆலை திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் சட்ட ரீதியான சவால்களை எதிர்கொண்டுள்ளது. தற்போது உயர்நீதிமன்ற மதிப்பாய்வில் இந்த சவால்கள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியுடன் நெருக்கமாக செயற்படுவதற்கு அமெரிக்கா எதிர்பார்த்துள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். அத்துடன் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை உறுதிப்படுத்துவது இலங்கையில் ஜனநாயகத்துக்கு எடுக்கப்படக்கூடிய மிக முக்கிய நடவடிக்கையாகும். சர்வதேச ஜனநாயக தினமான நேற்றைய தினத்தில் பொறுப்பு கூறல், மனித உரிமை, நீதி போன்ற வலுவான நிலையான ஜனநாயகத்தின் கொள்கைகளை நாங்கள் கொண்டாடுகிறோம். தேர்தல் மூலம் தங்கள் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒரு கருத்து இருப்பதை உறுதி செய்கிறோம். இலங்கை மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட அமெரிக்கா எதிர்பார்த்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலை இந்தியா, அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றன. ஏற்கனவே இலங்கையில் குறித்த நாடுகளின் நலன் சார்ந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் இந்த அவதானிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேசியம், பௌத்தம் பற்றி நாமல் ராஜபக்ச மாத்திரமே பேசுகிறார் எனவும் எந்த காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அம்பாறையில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் ஒருமைப்பாட்டையும் நான் உறுதிப்படுத்தினேன். அபிவிருத்திகளை துரிதமாக மேற்கொண்டு தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்தினேன். 2005ஆம் ஆண்டு அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது பொருளாதார நிலைமை 15 பில்லியன் டாலர்களாக காணப்பட்டது. 2014ஆம் ஆண்டு 85 பில்லியன் டாலர் கையிருப்பினை அரசாங்கத்திடம் ஒப்படைத்தேன். ஊழலை முடிவுக்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டுக் கொண்டு 2015ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த நல்லாட்சி அரசாங்கம் தேசிய பொருளாதாரத்தையும் தேசிய பாதுகாப்பையும் பலவீனப்படுத்தியது. 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எம்மை ஊழல்வாதிகளாக சித்தரித்து அதிகாரத்தை கோரியவர்கள் இந்த முறையும் அதிகாரத்தை கோருகிறார்கள். வெறுப்பினை முன்னிலைப்படுத்தி செயற்படும் இவர்களால் பொருளாதாரத்தை ஒருபோதும் மேம்படுத்த முடியாது. சூழ்ச்சிகளால் தான் நாங்கள் 2015ஆம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டோம். அந்த சூழ்ச்சி இன்றும் தொடர்கிறது.
ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடைகளில் நாமல் ராஜபக்சவை தவிர்த்து எவரும் தேசியம் மற்றும் பௌத்தம் பற்றி பேசுவதில்லை. நாட்டை பிளவுபடுத்தும் புதிய அரசியலமைப்பு பற்றி பேசுகிறார்கள். எந்த காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்க மாட்டோம். தேசியத்தை பாதுகாப்பதற்கு அனைவரும் எம்முடன் கைகோர்க்க வேண்டும். பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கம் நிச்சயம் தோற்றம் பெறும் என்பதை உறுதியாக குறிப்பிடுகிறேன் என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளை தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர், இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளை தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரபாதம் சரவணபவனை கோப்பாயில் அமைந்துள்ள அவரது வாசஸ்தலத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கை அமைச்சர் ஒருவர் லஞ்சம் கோரினார் என ஜப்பான் குற்றம் சாட்டியதாக முன்னாள் நீதியமைச்சரும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளருமான விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவின் அரசாங்கத்தில் இருந்தபோது ஜப்பானிடம் குறித்த அமைச்சரவை அமைச்சர் லஞ்சம் கோரியதாக விஜயதாச ராஜபக்ச தேர்தல் பிரச்சார நிகழ்வு ஒன்றில் தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் காரணமாகவே அப்போதைய ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச குறித்த அமைச்சரை அமைச்சரவையிலிருந்து நீக்கியதாக விஜயதாச ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அதே அமைச்சர் தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அமைச்சரவையில் அமைச்சராக இருப்பதாக குறிப்பிட்ட விஜயதாச அந்த அமைச்சரின் பெயரை குறிப்பிடவில்லை. இந்த நிலையில் 1977ஆம் ஆண்டிலிருந்து இலங்கையில் ஊழலை உண்மையாக கையாள்வதற்கு தலைவர்கள் எவரும் தயாராக இல்லை என விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழுவில் உள்ள அனைவரிடமும் கலந்தாலோசிக்காமல் தனிப்பட்ட ரீதியில் சிலர் எடுத்த முடிவானது தமிழரசு கட்சி விட்ட மாபெரும் தவறு என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு சிலர் கட்சிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துவிட்டு கட்சியின் கூட்டங்களில் பங்கு பெற்றுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயத்தை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்சியில் நாங்கள் கடந்த காலங்களில் எடுத்த முடிவுகள் குறித்து மக்கள் விரக்தி அடைந்துள்ளனர். இவ்வாறு மக்கள் விரக்தியின் அமுக்கம்தான் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு வடிகாலை திறந்து வைத்துள்ளது. இவ்வாறு தமிழ் மக்கள் எடுத்துள்ள முடிவுகளுக்கு எதிராக தமிழரசு கட்சி தன்னிச்சையாக முடிவுகள் எடுத்தால் அது தமிழரசு கட்சியின் உள்ளக மோதல்களை மட்டுமல்ல, கட்சியில் இருந்து தமிழ் மக்களை அந்நியப்படுத்தும் செயற்பாடாகும். இவ்வாறு இருக்கையில் வவுனியாவில் கூடிய மத்திய செயற்குழு கூட்டத்தில் மாவை சேனாதிராஜா, சிவஞானம் ஸ்ரீதரன், CVK Sivagnanam, மருத்துவர் சத்தியலிங்கம், சுமந்திரன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் மேயர் என 6 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. தென்பகுதி வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்ததும் அதில் எந்த கட்சி தமிழர்களுக்காக சிந்திக்கும் நோக்குடன் இருக்கிறதோ அவர்களுக்கான ஆதரவு தொடர்பில் பரிசீலனை செய்யும் நோக்கில் குறித்த குழு நியமிக்கப்பட்டது. ஆனால் அவ்வாறான சிறப்பு குழு கூடாமல் எவ்வாறான ஆலோசனைகளையும் நடத்தாமல் பிரித்தானியாவுக்கு சென்றிருந்த வேளை அவசர அவசரமாக குறித்த கூட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நினைத்திருந்தால் 18ஆம் தேதிக்கு முன்பதாக கூட அனைவரும் கலந்தாலோசித்து ஒரு முடிவை எடுத்திருக்கலாம். இருப்பினும் அவசரமாக எடுக்கப்பட்ட குறித்த முடிவினால் கட்சியின் எதிர்காலம் பாதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு எடுக்கப்பட்ட இந்த முடிவில் எனக்கு உடன்பாடு இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன்.
நான் நடைபெற்ற அனைத்து கூட்டங்களிலும் தமிழ் பொது வேட்பாளருக்கு எனது ஆதரவை தெரிவித்ததுடன் பிரித்தானியா சென்றபோதும் அதனை எழுத்து மூலமாக அறிவித்தேன். இந்த நிலையில் இது தொடர்பாக இன்று சிறப்பு குழுவுடன் கலந்துரையாட தயாராக உள்ளோம். சுமந்திரன் எடுத்த முடிவானது அந்த நேரத்தில் அவரால் எடுக்கப்பட்ட முடிவு. நியமிக்கப்பட்ட விசேட குழு ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பித்த பின்னரே மத்திய குழுவில் தீர்மானம் எடுத்து நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு செய்ய தவறியது கட்சி விட்ட மாபெரும் தவறு என தமிழ் இனத்துக்காக தமிழ் பொது வேட்பாளருக்கே நான் ஆதரவை வழங்குகிறேன். இந்த நிலையில் தமிழ் மக்கள் அனைவரும் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்து தங்களுடைய நிலைப்பாட்டை சர்வதேச சமூகத்துக்கு அறிய தர வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடாத்துவதற்காக தென்னிலங்கை வேட்பாளர்கள் 10 கோடியை செலவழிப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறு செலவழிக்கும் பணத்தை அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் ஊழல் செய்தே மீட்பார்கள் எனவும், எனவே இந்த நாட்டில் ஊழலை ஒழிப்பது இயலாத காரியம் என தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் பிரச்சார மேடைகளில் பல்வேறு வாக்குறுதிகளை அவர்கள் அளித்தாலும் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களால் உடனடியாக எதையும் செய்ய முடியாது. எனவே நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரப்படுத்த வேண்டுமாக இருந்தால், முதலீடுகளை அதிகரிப்பதாக இருந்தாலும் முதலில் இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.